வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்துக்கிட்டு நம்ம சும்மா மூக்கையூர் கடற்கரை வந்திருக்கோம். மீன் பிடிக்க போகலையா அப்படின்னு கேட்கலாம். நேற்று புனிதவெள்ளி, இன்னைக்கு சனி ஞாயிறு. நம்ம திங்கக்கிழமை மீன் பிடிக்க போவோம். ஏன்னா யானையிலேருந்து இயேசுநாதரை வந்து பிடிச்சதுலேருந்து அவர் சிலுவையில் இறந்தாங்க. மூணாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை உயிர்ப்பார். இந்த நாள் வரைக்கும் மீன் பிடிக்க போக மாட்டோம். அதனால சும்மா கடற்கரை வந்தேன். கடற்கரை வரும்போது இந்த கடற்கரையில கரையை ஒதுங்கி இருக்கிற பொருளை உங்கள்கிட்ட காட்டணும் அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா நிறைய இடங்கள்ல ஒதுங்கி இருக்காது. இப்போ உள்ள டைங்கள்ல அங்கங்க பாருங்க நிறைய கிளீனா இருக்கும். அப்ப ஏதாவது ஒரு இடத்துல இப்படி பாசி மாதிரி ஒதுங்கி இருக்கும். அதுல பார்த்தோம்னா என்னென்ன பொருள் கடல்ல போட்டிருக்காங்களோ அந்த பொருள்லாம் கீழே கிடக்கும். நம்ம பார்ப்போம், உங்களுக்கு என்ன கிடக்குன்னு நான் காமிக்கிறேன். இதுல தண்ணி இருக்கு. அநேகமா இது எப்படி மூடினா இந்த மாதிரி மூடி. ஓஹோ அப்பா ரொம்ப நாள் இருக்கு. ஏன்னா இங்க பாருங்க, ரைட் பத்த வைப்பாங்கல்ல.
கேஷ்லெட்.
இது என்னன்னு தெரியலையே. காட்டல். இது என்ன சிறப்பா? கடலுக்கு பேபிக்குள்ளதெல்லாம் எப்படி கொடுக்குறாங்க ஒன்றும் தெரியலையே. கடல்ல யாராவது தூக்கி போட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி கிடக்கிறப்பெல்லாம் உங்களுக்கு நான் காமிக்கிறேங்க பாருங்க. சும்மா இப்படி எடுத்து போடுவோம். இந்த கேசர் நிறைய கிடக்குடா. இது என்னது?
க கண்
கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு. கடல் மேலையெல்லாம் யாரா கண்மை போடுறான்னு தெரியலையே. எங்க அந்த இது இருக்கான்னு பாருங்க. அப்படியே தண்ணி ஊறி.
மை இருக்கு, மை இருக்கு, மையா மை இருக்கு.
ஆமாப்பா மை இருக்கு. கண்ணு போட்டுருவோமா உனக்கு? எவ்வளோ கிடக்கு பாருங்க. பாருங்க, எல்லாமே கடல்ல கிடந்தனால அந்த கடல் பாசி அதுல வளர்ந்து வளர்ந்து கிடக்காது. அப்படியே எவ்வளவு நாள் தூக்கி போட்டு அப்படியே எவ்வளவு நாள் வந்துச்சு தெரியல. இந்தா பாருங்க, ஆத்தாடி அப்படியே போட்டுருவோம் மூடி. ஊசி. அதுக்கப்புறம் பேனா. இதான் கனவா ஓடு. இந்த கனவா ஓடு நிறைய கிடக்கு. அப்புறம் இது என்னது? என்னடா டீ, இது என்னதுடா?
ஏதோ எது மருந்து தான்.
டீ ஆர்எஸ்பிடா
அட்டை
தெரியுதா? தைலம், தலைவலிக்கு போடுற தைலம்.
வாட்ட தைலம். ஆனால் தைலம் கெட்டு போகலாமா?
ஆ தெரியல, ஆனா ஸ்மெல் அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்கியா?
தைலம் கெட்டு போகாதுல்ல. ம்,
ஸ்மெல்ல பார்த்தோன்னே தான் சொல்றேன். அப்படியே நல்லா ஜில்லுன்னு இருக்குடா. இது என்னதுடா? குளூ குளுக்கோஸா? கலரா?
தண்ணியா இருக்கு.
உள்ளுக்கு நம்ம இருக்குடா Samba.
Shampoo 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 clinic plus ஷாம்புன்னு இது கிடக்கு பேப்பர்.
இங்க
அது மூஞ்சிக்கு போடுற க்ரீமு.
மூஞ்சிக்கு போடுறதுன்னா என்ன கிரீம் இது?
ம்
வாவியில கடல் வெளியெல்லாம் மூஞ்சி கிரீம் போடுறாங்க. ஏன்
ம்
கடல் வெள்ளம் யாரா மேக்கப் போடுறது? இங்க பாரு,
ஆமா, அதான் அது ஸ்ரீலங்காவில் உள்ள தைலம். ஆமா ஆமாம்,
இதா ஸ்ரீலங்கால வந்து இங்க வந்திருக்கு.
இது ஸ்ரீலங்காவில் உள்ள தைலம்.
எப்படி இந்த இலங்கையில புடி ஓட்டு இருக்கும்போது பாத்தியா உனக்கு கொடுத்தாங்களா?
நான் அப்படி ஒரு பார்த்தேன்ல. ம்
தலைவர் கேமராமேன் மாதவன் சுமித்ரா தம்பி, அவர் தான் இலங்கையில புடி விட்டாரு. அதாவது சொல்றாரு இது இலங்கையில உள்ள தைலம், தலைவலிக்கு போடுறதா?
ஆமாம், அது வந்து நூற்றி நூற்றி அஞ்சு ரூபா நூற்றி அஞ்சு ரூபா அது.
ஆனா உள்ள எதுவுமே இல்லையே. ஆ நூத்தி அஞ்சு ரூபா அங்க அங்க காசுக்கா?
ஆமாம்,
என்ன பாருங்க இலங்கை தைலம் கண்ணாடி பாட்டில்ரா, வெயிட்டா இருக்குன்னு பாக்கேன். இது என்னதுடா? டேய் இது என்னடா? நெகப்பிளாஸ் நெகப்பாலிசாடா? அந்த தைலத்தை போய் போட்டேன்.
தைலத்தை போ அதான் அதான்.
இல்ல சின்னதா இங்கிட்டு உயரத்துக்கு போட்டேன் பின்னாடி. என்னடா டேய் சிகினாடா?
ஆ ஏதோ ஆமாம் ஆமாம், சிக்கனா தான்.
இல்ல இதை ஊத்திக்காம
இந்தா இந்த போயாரவங்க சிக்னா. அந்த இது எழுதுறதா இருக்குமோ? சிக்னா தான்,
தெரியலையடா இது என்னன்னு.
சிக்னா தானா?
இது என்னதுடா?
அது சாம்பு.
ஆ பிச்சு பாத்துருமா?
பாத்துருவோம், புதுசாக இருக்கிறதெல்லாம் பார்த்துருவோம்.
இது என்னடா? மொத்தடி
டெட்டாயில்
இது என்னடா?
டெட்டாயில் அந்த மாதிரி தான் இருக்கு.
செட்டாயிலா? உள்ளக்கு நம்ம கருப்பா இருக்கு. ஏதாவது விஷமாய் தைக்கிறது நம்மள. ஏய் இன்னும் ஓப்பன் இவனோட திறக்க முடியல. ஆஹா திறக்க முடியல.
வெடிச்சிருவேன்.
ஒரே ஒரு ட்ரை பண்ணா திறக்க முடியலன்னா போட்டுருவான். எனக்கு ரிஸ்க்லாம் எடுக்கக்கூடாது. வேணாம். உள்ளக்கு என்னமோ கருப்பா இருக்கு. இதே பச்சை கலர்ல இருக்கா?
அதான் பச்சை, அது தண்ணி ஏதோ இறக்கிடும்
சரி வேணாம். இங்க ஊசி ஊசி மருந்து
மருந்து.
ஒட்டைக்காம இருக்கு. இது காக்கா முத்தி.
இதை வந்து இப்படி உரசிட்டு உடம்புல வச்சோம்னு ஏன் சுடும் பயங்கரமா. சின்ன வயசுல நம்ம விளையாடுவோம்.
பொத்துரும்.
ஆனா இது புளிய முத்து மாதிரியே இருக்குது. ஆனா இது என்ன முத்து தெரியல. நம்ம சின்ன வயசுல காக்கா முத்துன்னு சொல்லுவாங்க. இது என்ன ஏதோ ஒரு பழத்துல இருக்கிறதா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன பழம் தெரியல. இதை பாக்கெட்ல போய் அந்தோணி மரியாதை நம்ம தெரியாம சுடுவோம்.
இது நம்ம இப்போ தைலம் வந்து என்ன புதுமை என்ன?
புதுமை என்ன ட்ரெஸ்ஸு, குழந்தைகள் ட்ரெஸ். குழந்தைகள் ட்ரெஸ்லாம் எப்படி வந்து குழந்தைகள் தானே கடலுக்கு போகுது. இங்க பழுப்பு பழுப்பு நல்லா பா அப்படியே கடல்லே மேய்ந்து வந்துருப்பான்.
அது
அப்படியே கொட்ராசியா பிடிச்சிருக்கு. அப்புறம் இது செண்டு பாட்டலா ஆ பொண்ணு தான்.
பொண்ணு மருந்து எதுக்கு கடல் மேலே கொண்டு போகிறாங்க?
ஆ
ஏதாட்டும் ஃபேஸ் க்ரீமாக தான் இருக்கும். வெயிலுக்குள்ளே தானே, வெயிலுக்குள்ளே தான் இருக்குமாம்மா.
ஆ வெயிலுக்குள்ளதா?
ம்
இது என்னதுடா?
அலி
இது ஊறுகாடா, பச்சைக்கா ஊறுகாடா. இந்த பச்சை வத்தல் இருக்கு, விதை இருக்கு தெரியுதா?
ஆ ஆமாம், அந்த விதை இருக்கு.
இதுடா
இதுதான் இந்த நம்ம அப்போ திறந்தோம்ல, அது மாதிரி உள்ளதாக இருக்கு.
இது?
இந்த தைலம் மாதிரி தைலம். ஆ சொல்லல, மூக்கில் உரியிறது ஒன்று, அங்கிட்டு படி பின்னாடி போட்டால் தைலம்.
ஆமாடா, மூக்குருவி ஒண்ணு. ஆமாடா, இதெல்லாம்
அப்படியே அந்த பக்கம் திறந்தா தைலம் வரும்.
ஆமா, இது சொட்டு மருந்தா?
ஆமாம்.
ஏதாவது ஆசிட் மாதிரி இருக்க போகுது,
மையி
மையமா இருக்கு.
கண்ணுக்கு போடுறதா?
ம்
கண்ணுக்கு போடுறதா? கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னது கண்ணுக்கு போடுறதா?
கண்ணுக்கு போடுறது.
டேய் என்னடா கடல் மேல போய் என்னடா ஐப்ரோ கண் எல்லாமே இருக்கு, மேக்கப் செட் பேர்ல போய் கடல் மேல போய் யாரா மேக்கப் போடுறது? ஆமாடா பிரஷ்டா இந்த ஐப்ரோவுக்கு.
இந்த இது கீழே இதில் போடுறது. ஐப்ரோ இல்லை, கீழே கண்ணுக்கு கீழே போடுறது.
ம் எதையுமே கடல்ல உள்ள பொருள் எதையுமே நம்ம உடம்புல மட்டும் பண்ணிடக்கூடாது. அப்புறம் ஏதாவது பண்ணிருச்சுன்னா அது எதுக்கு வம்பு நமக்கு நல்லா இருக்கிற இடத்துல. ஆனா யாரோ கடல் மேல பயங்கரமா மேக்கப் போட்டு அந்த ஆளை கண்டுபிடிக்கணும் முதல்ல. இது என்னதுடா? ஏய், இது ராட்சச பாட்டாளா இருக்குது. ம் என்ன பாட்டல்ரா?
எதா இருந்தாலும் பார்த்து திறங்க.
காணிக்கிற சிறப்பு. ஆ இது எத்தனை மாடல் கிடக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
அதுவும் அதுவும் கண்ணுக்குள்ளதுதான்.
இது கண்ணுக்குள்ளதா?
ஆமா.
என்ன சொல்ற? கேர்ள் ஃப்ரெண்டுக்கு வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்து பழக்கம் என்னடா? ஆ எனக்குலாம் சத்தியமே தெரியலடா. கல்யாணம் முடிச்சுட்டே ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு. ஆனா எனக்கு இதெல்லாம் இதுக்கு எதுக்கு யூஸ் பண்றதுன்னு தெரியல. இந்த பாருங்க, இது கண்ணுக்கு யூஸ் பண்றதா? இந்த இது என்னதுடா? இது கண்ணுக்கு ஒரு சொட்டு மருந்து. இது ஏன் குறைக்க காமிக்கிறேன்னா எவ்வளவு கிடக்குன்னு மட்டும் இதை உங்களுக்கு தனியா காமிக்கணும் அப்படிங்கிறதால எடுக்கிறேன் இதை மட்டும். ம் பாரு எவ்வளவு கிடக்குன்னு பாருடா. உலகத்துல எல்லா பிராண்டுமே இருக்கும் போலயே. இதுல எத்தனை பிராண்ட் தயாரிச்சிருக்காங்க அத்தனை பிராண்ட் இருக்கும் போலயே. இது என்னதுடா? சரக்கே உன்னை குடிக்கட்டா, தண்ணி மேல தள்ளாடி நான் நடக்கட்டா, சாஞ்சிக்கலாமா? என்னடா பெயிண்ட் யூஸ் பண்ணிப்பாங்களோ? இப்படிதான் ஏதோ ஒரு ஊர்ல ஏதோ ஒரு நாகப்பட்டினம் சைடுன்னு நினைக்கிறேன், இப்படி கடல்ல பிறந்து வந்திருக்கு, சரக்கு மேய்ந்து வந்திருக்கு. சரக்குன்னு சொல்லி நினைச்சு ஏதோ கெமிக்கலை குடிச்சிட்டாங்க மீனவர். அதுல ஒரு ரெண்டு மூணு பேர் செத்துட்டாங்கன்னு சொல்லி ஒரு நியூஸ் எல்லாம் பார்த்தேன். அது வந்து என்ன சொல்றேன்னா, கடல்ல வர்ற பொருள் எதையும் வாயில மட்டும் வச்சு பார்த்துடாதீங்க. இங்க பாரு, இதெல்லாம் கோழி முட்டை மாதிரி இருக்கு. இது என்னதுடா?
அதையும் தட்டுக்கிட்டீமா தான் இருக்கும்.
அடுத்து ஆஹா, இது வந்துட்டு என்னன்னா கனவா மாதிரி சொல்லுவாங்க. இது எப்படின்னா கொளிஞ்சியை வந்து தண்ணிக்குள்ள வச்சுவாங்க. இதுக்குள்ள வந்து கனவா முட்டையிடும். முட்டையிட்டு இந்த இடத்துல வந்து தூண்டி விட்டோம்னா கனவா நிறைய பிடிக்கலாம். அதுக்கு யூஸ் பண்றது. அதை அப்படியே கடல்ல வச்சிருக்காங்க, பேத்துக்கிட்டு அப்படியே வெளியே வந்து கிடக்கு. இந்த ஒரு பெரிய காக்கா முட்டு. அப்புறம் ஆல்ரெடி சின்னது ஒன்று இருக்கு பாக்கெட்டுக்குள்ள. இங்க பாருங்க, எடுத்துருக்க அந்த லைட்டர் உங்களுக்கு காமிக்கிற மாதிரி எவ்வளவுன்னு, எவ்வளவு லைட்டர் பாருங்க. இந்த பாருங்க, இன்னொரு இலங்கை தைலம். இது வந்து எவ்வளோடா?
நானூத்தம்பது ரூபா.
இது நானூத்தி ரூபா.
இருக்கான்னு பாருங்க. ஆனா நல்லா கேட்டுச்சு.
நல்லா கேட்டுச்சா?
ஆமா. தனியாயிடுச்சு.
எல்லாத்தையும் இது கேட்டனால எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க போல. தப்பா மட்டும் இருக்கு. பாருங்க, இப்படிலாம் பொருட்கள் கலையை ஒதுங்கி இருக்கு. இதை வந்து அப்படியே உங்கள்ட்ட சும்மா காமிப்போமே. ஏன்னா பீச்சில எல்லாம் இப்படி இந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்ற தெரிஞ்சுக்கிறீங்கல்ல. ஏன்னா எங்க ஊர்ல காசுலாம் நிறைய வரும் ஒதுங்கும். ஒரு காலத்துல காசுலாம் இரநூறு முந்நூறு எடுப்போம், ஒரு ரூபா ரெண்டு ரூபா அப்படி இப்படி கடல்ல நேம் ஏதோ ஒரு இது சாமி கும்பிட்டு கடல்ல தூக்கி வீசுவாங்க, கரை ஒதுங்கி கிடக்கும். இது கடல் மேல யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டதுல அப்படி கரையை ஒதுங்கி இருக்கு. எப்படி சொல்றேன்னா, இது கரையை கிடக்கல, கடல் மேல இருந்து ரொம்ப நாள் கழிச்சு தண்ணியிலேயே வந்திருக்கு. பாசி பிடிச்சிருக்கு பாத்தீங்களா? எல்லாத்துலயுமே பாசி, கொட்ராசி அது எல்லாமே பிடிச்சிருக்கு பாத்தீங்களா?
உங்களுக்கு இதில் ஏதாவது ஒன்று தோணுச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.